கொஞ்ச நாள் கழித்து முதல்வர் ஐயா முதலீட்டை ஈர்த்து கொண்டு எனது நாலு ஏக்கர் நஞ்சை நிலத்துக்கு வந்தார். நானூறு பேருக்கு வேலை கிடைக்கும், நாலு மடங்கு விலை கிடைக்கும் என்றார். நம்பி கொடுத்தேன் நஞ்சையை. கொஞ்ச நாள் கழித்து காடுமேடு கண்மாய் குளங்குட்டை ஏரி என எல்லாவற்றையும் எழுதி வாங்கி கொண்டார்கள். அதென்னவோ நில ஒருங்கிணைப்பு சட்டமாம். கொஞ்ச நாள் கழித்து குறைந்த கூலிக்கு கொத்தடிமையாய் வடக்கன் கிடைக்க வேலையிலிருந்து உள்ளூர்காரர்கள் விரட்டப்பட்டார்கள். கொஞ்ச நாள் கழித்து ஊரெங்கும் உள்ள நஞ்சை புஞ்சை தரிசு என எல்லாவற்றுக்கும் சிப்காட் என பெயர் வைத்தார்கள். இப்போது அங்கே ஆறு இருந்த இடத்தில் ஐபோன் தொழிற்சாலை, மாடு மேய்ந்த இடத்தில் மெக்டொனால்ட் உணவகம், மாரியம்மன் கோயில் மேலே மகிழுந்து ஆலை. கொஞ்ச நாள் கழித்து ஐபோனெல்லாம் குறைவான விலைக்குத்தான் கிடைத்தது. அரை கிலோ அரிசிக்குத்தான் அரை பவுன் மோதிரத்தை கேட்டார்கள். பருப்பு வாங்க பண்டபாத்திரத்தை அடகு வைத்தோம். கொஞ்ச நாள் கழித்து ஊரையும் ஊரணியையும் உறிஞ்சி குடித்தபின் வளங்களை வலித்து நக்கியபின் ஒவ்வொரு நிறுவனமாய் ஓடத் தொடங்கினார்கள். இன்னொரு ஏழை நாட்டுக்கு அல்ல, இன்னொரு ஏமாளி நாட்டுக்கு. கொஞ்ச நாள் கழித்து ஐம்பூதமும் மாசடைந்த ஊரில் நீ ஆளுங்கட்சியின் பிள்ளையாய் இருந்தால் என்ன, எதிர்கட்சியின் பிள்ளையாய் இருந்தால் என்ன, நோயும் நொடியும் இருவருக்கும் தான். பாவலர் முழு நிலவன்.